கொஞ்ச நேரம் அமைதியா இருங்க, அவ ஃபர்ஸ்ட் அழுது முடிக்கட்டும். பாவம் என்ன பிரச்சனையோ தெரியல. அவ அழுகாம இருந்தாலும் அவ அழுதுகிட்டே தான் பேசுவா. அப்புறம் ஃபர்ஸ்ட் அழுது முடிக்கட்டும், அவ மனசார விடுங்க.
சரிடி சரிடி, ஒன்றும் இல்லடி ஒன்றும் இல்லடி. என்ன பிரச்சனை இருந்தாலும் பார்த்துக்கலாம்டி, அழாதடி ப்ளீஸ் டி, ரொம்ப கஷ்டமாக இருக்குடி. நாங்கள்லாம் இருக்கோம் சிந்து, என்னாச்சு, ஏன் இப்படி நீ அழுகுற? நான் சத்தியமாக நினச்சி கூட பார்க்கலடி சந்துரு இப்படி பண்ணுவாங்கன்னு. என்னடி சொன்னாங்க அதை ஃபஸ்ட்டு சொல்லு. என்ன விஷயம்னே சொல்லாமல் ரொம்ப கேவலமாக பேசிட்டாங்க. அப்பாவெல்லாம் அசிங்கமாக திட்டி ரொம்ப கேவலமாக எங்கள் ஃபேமிலியை பேசி என்னால் சத்தியமாக அந்த இடத்துல நிற்கவே முடியல. நானும் கோவத்தில் அவங்கள திட்டிட்டேன்.
என்னவா அவங்களுக்கு என்ன பிரச்சனையா?
என்ன விஷயம்னு கடைசி வரைக்கும் சொல்லவே இல்லை. அவங்க திட்டினது மட்டும்தான் என் மனசில் இருக்க. ஒவ்வொரு வார்த்தையும் சாகிற வரைக்கும் மறக்க முடியாது. இப்போவும் நான் கோவத்தில் தான் அவங்கள திட்டிட்டு வந்தேனே தவிர மனசார மனசார நான் அவங்கள ஒரு வார்த்தை கூட சொல்லலடி. சத்தியமாக அவங்க மேலே எனக்கு அவ்வளோ லவ் இருக்குடி.
சரிடி, எனக்கு புரியுதுடி, நீ அழாத. என்ன ஆனாலும் பார்த்துக்கலாம், நான் பேசுகிறேன், என்ன ஏதுன்னு பேசுகிறேன், நீ ஒன்றும் அழாத. பாவமா இருக்கு அவளை பார்த்தாலே.
காவியா வீட்டுக்கு கூட்டிகிட்டு போவோம் காவியா.
ம் சரிடி, நீங்களாம் எல்லாருமே வீட்டுக்கு கால் பண்ணி தாங்க, நானே பேசுகிறேன்.
எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லடி, நான் வீட்டில் சொல்லிட்டா அம்மா ஓகே சொல்லிடுவாங்க. அதெல்லாம் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. உங்கள் வீட்டில் தானே இருக்க போகிறேன்.
காவியா இங்கே வா, நான் கால் பண்ணி தரேன், எங்கள் வீட்டில் பேசு. ஹலோ அம்மா, காவியா வீட்லேயே எல்லாரையும் ஸ்டே பண்ண சொல்கிறாங்கம்மா. நானு, காவியா, தர்ஷினி, சிந்து, அப்புறம் சாரு, நாங்கள் எல்லாருமே இவங்க வீட்லேயே இருக்கோம்மா. ஆ காவியா பேசுகிறேன்னு சொன்னா, தட்டுமா?
அழாதடி சிந்து, அழாமல் இருக்க முடியலடி. நானே உனக்கு ஃபோன் பண்ணலாம் தான் இருந்தேன் வைஷ்ணவி. ரொம்ப இருட்டிடுச்சு, இதுக்கு மேலே நீ ரெண்டு பஸ் ஏறி வரத்துக்குள்ளே நைட் ஆயிரும். அதனால் நீ அவங்க வீட்டில் இருந்துகிட்டே வா, அதனால ஒன்றும் இல்லை.
அப்படியாம்மா, சரிம்மா, ஜாலிம்மா. நீ இப்படிலாம் பர்மிஷன் கொடுப்ப நான் நினைக்கவே இல்லை. நாங்கள் எல்லாருமே தான் இருக்கோம், காவியா வீட்டில் தான் இருக்கோம். காலைல வந்துடுறேன், வச்சிட்றேன்.
சரி வயசு.
ஏய் அம்மா ஓகே சொல்லிட்டாங்கடி, ஜாலி. அவங்களே கால் பண்ணி சொல்லலாம் தான் இருந்தாங்களா, இருந்துட்டு வாங்கன்னு சொல்லி. அப்படியா, ரொம்ப சந்தோஷம்டி. சாரு நீ கால் பண்ணிட்டியா? இல்லடி, இனிமே தான் பேசணும், தான் பேசுறேன். நீ பேசிட்டியா? என்ன சொன்னாங்க அம்மா? ம் இருந்துக்க சொல்லிட்டாங்க, ஜாலி. சிந்து, நீ அழுகுறனால என்ன ஆக போகுது? கண்ணத்தோட ஃபர்ஸ்ட் அழுகையை நிறுத்து, எதா இருந்தாலும் ஃபேஸ் பண்ணிக்கலாம், அழுகையை நிறுத்து.
அழாமல் இருக்க முடியலடி. என்னை ஒரு வார்த்தை கூட திட்டி பேச மாட்டாங்கடி. ஆசையாக கூட டீன்னு கூப்பிட மாட்டாங்கடி. இன்னைக்கு எத்தனை டீ போட்டு என்னைய திட்டாங்க தெரியுமா?
ஹலோ அண்ணா.
பாப்பு, ஏன் ஒரு மாதிரி பேசுற?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைண்ணா. அண்ணா, நான் என் ஃப்ரெண்டு வீட்டுக்கெல்லாம் போறேன்னு சொன்னேன்ல.
ஆமா, அங்க யாரும் எதுவும் சொன்னாங்களா?
இல்லைண்ணா, அதெல்லாம் எதுவும் இல்லை. என் ஃப்ரெண்டு காவியா இருக்கால்ல, அவங்க வீட்டுக்கு தான் லாஸ்ட்டாக வந்தோம். ஸோ ரொம்ப லேட் ஆயிடுச்சுல, அதனால வந்து காவியா அவங்க வீட்லயே இருக்க சொல்றா. எல்லாருமே அங்கே ஸ்டே பண்ணுறாங்க, அவங்க வீட்லலாம் பெர்மிஷன் கொடுத்துட்டாங்க. ம், அதான் உன்கிட்ட கேட்கறதுக்காக கால் பண்ணேன், நானும் இருந்துக்கட்டுமான்னு.
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம்மா, அண்ணன் வந்து பிக்கப் பண்ணிக்கிறேன். நீ இப்போ எங்க இருக்க?
காவியா வீட்டு பஸ் ஸ்டாப்ல தானே இருக்கேன்.
பஸ் ஸ்டாப்ல இருக்கியா? இன்னும் உங்க வீட்டுக்கு போல?
போயிட்டோனா போயிட்டு இப்போ என்னோட ஃப்ரெண்டு சிந்துன்னு ஒரு பொண்ணு இருக்கா, அவளோட அவளுக்கு ஏதோ ப்ராப்ளம் போல, அதனால அவள் அழுதுகிட்டே வந்தாளா, பஸ் ஸ்டாப்க்கு வந்துட்டா. அதனால நாங்கள் எல்லாருமே பஸ் ஸ்டாப்லேயே இருக்கோம். நான் இப்போ அவளை கூட்டிகிட்டு தான் நாங்கள் போகணும். அதுக்காக உனக்கு கால் பண்ணி கேட்கலான்ட்டு. ஓகே சொன்னீங்கன்னா நாங்கள் அவங்களோட போவேன், இல்லைன்னா இப்படியே நான் வந்துடுவேன் அவங்க கூட.
என்ன பாப்பு என்னென்னமோ வளர்ற. சரி ஓகே பரவாயில்ல, அண்ணன் வர்றேன், நான் பிக்கப் பண்ணிக்கிறேன். ஓகே, அவங்களெல்லாம் அவங்க வீட்டுக்கு பத்திரமா போக சொல்லு.
ஓகேண்ணா, சரிண்ணா, நீ வா, நான் வெயிட் பண்ணுறேன்.
என்னாச்சுடி சாரு, அண்ணா என்ன சொன்னாங்க?
அவன் வேணான்னு சொல்லிட்டான்டி, என்னை பிக்கப் பண்ணிக்கிறானா. நீங்க எல்லாரும் கிளம்புங்க, பாவம் சிந்து அழுதுட்டே இருக்கா வேற.
ஏய், நீ ஃபோனை என்கிட்ட கொடுத்துருக்க வேண்டியதானடி?
அவன் என்னை எங்கேயும் விட மாட்டான்டி.
நீ கால் பண்ணு, நான் பேசுகிறேன்.
வேணாண்டி, அவன் ஒரு தடவை சொன்னா சொன்னாதான், அவன் மாற மாட்டான், எனக்கு தெரியும்.
உனக்கு ஆசை இருக்கா இல்லையா எங்கள் கூட வரணும்னு?
இருக்குதான்.
அப்புறம் என்ன, கால் பண்ணு, நான் பேசுகிறேன். இல்லைன்னா நம்பர் சொல்லு, நானே பேசுகிறேன்.
இல்லடி, நான் அண்ணன்ட்ட எதிர்த்து பேச மாட்டேன்டி. அவன் சொன்னா மறுபேச்சு பேச மாட்டேன். அதுக்கு மேல அவன் ஒரு தடவை சொல்லி திரும்ப திரும்ப இன்ன வரைக்கும் நான் எதையும் கேட்டதில்லை, என்னால கேட்கவும் முடியாது. புரிஞ்சுக்கோ காவியா.
சரிடி, அதுக்கு மேலே உன் இஷ்டம், நான் எதுவும் பேச விரும்பல. நான் இவ்வளோ சொல்லியும் நீ ஒரு கால் பண்ணி தரமாட்டல.
சாரிடி.
சரி, உங்கள் அண்ணன் எங்கே இருக்காங்கன்னு கேட்டு சொல்லு. நான் அவங்க வந்ததுக்கப்புறம் நான் போகிறேன்.
இல்ல இல்ல, வேணாம் வேணாம், நீ கிளம்பு, நான் பாத்துக்கிறேன்.
எதுக்கு உங்கள் அண்ணன் வந்து நான் தனியாக அவனை விட்டுட்டு போயிட்டேன்னு சொல்கிறதுக்கா? நீ கால் பண்ணி கேளுமா.
ஏன்டி இவ்வளோ கோவமா பேசுற?
பின்ன என்ன, ஒரு நாள் எல்லாரும் ஜாலியாக இருக்க போகிறோம். அதுலேயும் அவள் என்ன கஷ்டத்தில் இருக்கான்னு வேற தெரியல. அவளுக்கு கொஞ்சம் ஆறுதலாக இருக்கும். எல்லாரும் மாற்றி மாற்றி பேசிகிட்டு இருந்தோம்னா நீ என்னமோ போகிறேன் போகிறேன் அண்ணன் பேச்சா மீற மாட்டேன்ட்டு இருக்க. நான் என்ன உங்கள் அண்ணனுக்கு தெரியாமல் கல்யாணமாக உனக்கு பண்ணி வைக்க போகிறேன்?
சரிடி, நான் கால் பண்ணி தரேன்டி. எப்பா விட்டா என்னென்னமோ பேசுறடி. ஹலோ அண்ணா.
பாப்பு, இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷத்துல வந்துடுவேண்டா.
அண்ணா, அவன்கிட்ட காவியா பேசணுங்கிறானா. இதோ அவள்கிட்ட தரேன், நீ பேசுனா. பேசுடி பேசுடி, லைன்ல இருக்காங்க.
ஹலோ
ஆ சொல்லுங்க.
அண்ணா நான் காவியா பேசுகிறேண்ணா.
ஒரு அஞ்சு நிமிஷமா நான் வந்துக்கிட்டே இருக்கேன்.
அண்ணா ப்ளீஸ்ண்ணா, இன்னைக்கு ஒரு நாள் சாருவை எங்களோட அனுப்புங்கண்ணா. எல்லா ஃப்ரெண்ட்ஸுமே என் வீட்டில் தானே இருக்காங்க, சேஃபாக தான் இருக்காங்க. எங்கள் வீட்டில் பையன்லாம் யாரும் இல்லை, என்னோட தம்பி தான் இருக்கான். ஸோ எங்கள் வீடு சேஃப் தானா, எல்லா ஃப்ரெண்ட்ஸுமே என் வீட்டில் தானே இருக்காங்க. ப்ளீஸ்ண்ணா இன்னைக்கு ஒரு நாள் அனுப்புங்கண்ணா.
இல்லைம்மா, பாப்பு இல்லாமல் இருக்க முடியாது. அவளை எங்கேயாவது விட்டுட்டா எனக்கு ஏதோ தொலைச்ச மாதிரி இருக்கும். சொல்கிறேன்னு கோச்சுக்காதீங்க. இது வரைக்கும் ரிலேட்டிவ் வீட்டில் கூட நான் விட்டது கிடையாது.
அண்ணா என்னோட ஃப்ரெண்டு சிந்துன்னு ஒரு பொண்ணு இருக்கா. அவள் எங்கள் எல்லாருக்குமே ரொம்ப பெஸ்ட்டு தான். அவளுக்கு வந்து ஒரு சின்ன ப்ராப்ளம். அவள் என்ன ப்ராப்ளம் என்ன ஏதுன்னு எங்களுக்கும் தெரியல. ரொம்ப அழுதுகிட்டே இருக்கா. சாரு இருந்தானா கொஞ்சம் நல்லா இருக்கும்னு பார்த்தேன்.
நீங்கள் பாப்பு கிட்ட ஃபோனை கொடுங்க.
இந்தாடி உங்கள் அண்ணன் வந்துட்டா தான் பேசணுமா? சொல்லுண்ணா.
பாப்பு நீ எங்கேயும் போவேணாம் பாப்பு, நீ அங்கேயே வெயிட் பண்ணு. அவங்களுக்கு டைம் ஆச்சுன்னா கிளம்ப சொல்லு, நான் உன்னை ரெண்டு நிமிஷத்தில் வந்துடுவேன்.
சரிண்ணா, வச்சிடுறேன்.
ம்
என்னடி சொன்னாங்க? ரெண்டு நிமிஷத்துல வந்துருவானா, வெயிட் பண்ண சொன்னா. நீங்க டைம் ஆச்சுன்னா உங்களை கிளம்ப சொன்னா. Okay Charu, bye. Kavya sorry. Please Charu, நான் எதுவுமே பேசாத. நான் ஏற்கனவே ரொம்ப நொந்து போயிருக்கேன். சிந்துக்கு என்ன பிரச்சனையோன்னு. இன்னும் நீ வேற மேலும் மேலும் என்னை ஹர்ட் பண்ணாத, அப்புறம் நான் ஏதாவது உங்கள் அண்ணனை திட்டிடுவேன். ப்ளீஸ் நீ வெயிட் பண்ண, உங்கள் அண்ணன் வந்துடுவாங்க. ரெண்டு நிமிஷத்தில் வந்துடுவாங்கல்ல, வெயிட் பண்ண. நாங்கள் கிளம்புறோம். Okay bye.
பாப்பு போலாமாடா?
போன நீ பேசாத என்கிட்ட.
ஏன்டா?
காவியா உன்கிட்ட எவ்வளவு கெஞ்சினா, அவ என் மேல கோச்சிக்கிட்டு போயிட்டா.
அப்படி இல்லைடா பாப்பு, நைட் டைமில் டே டைம்னா கூட பரவாயில்ல, அண்ணன் எதுவும் சொல்ல மாட்டேன்.
அண்ணா எல்லாரும் தானே அவங்க வீட்டுல இருக்காங்க, எல்லாரும் ஜாலியா இருப்பாங்க. வைஷு கூட அங்க இருக்கா, அவங்க அம்மா கூட எதுவுமே சொல்லல, இருக்க சொல்லிட்டாங்க.
சரி இப்போ என்ன உனக்கு அங்கே போகணும் தானே, நான் மார்னிங் கொண்டு போய் விடுறேன்.
போன சிந்து எவ்வளவு பாவம் தெரியுமா, எனக்கு மனசே ஆகல, அப்படி அழுதா.
அந்த பொண்ணுக்கு என்னதான் பிரச்சனையா?
என்ன பிரச்சனைன்னு தெரியல, ஆனா அவளுக்கு வீட்டுல அலைன்ஸ் பேசியிருந்தாங்க. அந்த மாப்பிள்ளை வந்து ஏதோ திட்டிட்டாங்க போல, அதுதான் சொல்லி அழுதுட்டு இருந்தா.
இதெல்லாம் ஒரு பிரச்சனையாமா?
இல்லைண்ணா, அவங்க வந்து ரெண்டு பேத்துக்கும் ஏதோ பிரச்சனை இல்லை, இது வேற ஏதோ பிரச்சனை. அந்த மாதிரி பேசுற பையன் கிடையாது அவங்க. எப்பவும் சிந்து ரொம்ப நல்லா பார்த்துப்பாங்க. ஆனா இன்னைக்கு ஏதோ ரொம்ப பேசிட்டாங்களாம், இவளும் பதிலுக்கு திட்டிட்டு வந்துட்டாங்களாம். இவ அந்த மாதிரி பொண்ணு கிடையாது, ரொம்ப தன்மையா இருப்பா. பணக்கார வீட்டு பொண்ணு மாதிரியே நடந்துக்க மாட்டா.
சரி உட்கார், போலாம். போலாமா?
ம் போலாம்.
பாப்பு இறங்குமா.
ஏன்னு?
இந்த ஸ்ட்ரீட்ல தானே அவன் ஃப்ரெண்டு வீடு இருக்காங்க.
ஆமா.
சரி நீ போ.
என்னண்ணே சொல்ற?
பாப்புவே ஆசைப்படும் போது நான் என்ன பண்ண முடியும்?
என் செல்ல அண்ணன்.
ஆனால் மார்னிங் அண்ணன் வேலைக்கு போகிறதுக்கு முன்னாடி உன்னை வந்து பார்த்துட்டு தான் போவேன், சொல்லிட்டேன் அதையும்.
ம் ஓகே.
நீ போ, நான் கால் பண்ணுறேன்.
ஓகேண்ணா, பாய். அண்ணா பார்த்து போ.
ஓகே பாப்பு, பாய்.
காவியா.
ஏய் சாரு, எப்படி எப்படி உங்க அண்ணன் விட்டாங்க?
நீ அண்ணனை திட்டினல்ல?
ஓ, திட்டவும் தான் விட்டாங்களா?
ஆய், எனக்கும் தெரியாது, வீட்டுக்கு தான் கூட்டிட்டு போறேன்னு நினைச்சேன். அப்புறம் வந்து அந்த முக்கு இருக்குல்ல டீ கடை, அங்கன வந்து இறக்கி விட்டுட்டு இதானே உன் ஃப்ரெண்டு வீடு தெருவு, நீ போ அப்படின்னு சொல்லிட்டான்.
ஏன் என்னவா?
தெரியல என்ன நினைச்சான்னு.
சரிடி, அண்ணனை வீட்டுக்கு வர சொல்லியிருக்கலாம்ல.
எனக்கு எப்படா வீட்டுக்கு வருவேன்றது தெரியும், நான் அதெல்லாம் யோசிக்கவே இல்லை.
சரி வா, அவங்களாம் ரூமில் தான் இருக்காங்க.
சின்ன இப்போ ஓகேவா?
நீ வா, வந்து பாரு. ஒன்றும் சொல்லவே மாட்றா, அழுதுகிட்டே தான் இருக்கா இன்னும்.